மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் 97ஆம் ஆண்டு நீதி கட்சி பிதாமகர்களில் ஒருவரான சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களின் பெயரில் திருவாரூர் மாவட்டம் தனி வருவாய் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டு சற்றேறக்குறைய 27 ஆண்டுகள் நிறைவு பெறும் நிலையில் அந்த மாவட்டத்திற்கு அகத்தூய்மை வாய்மைக்கு, புற தூய்மை வாழ்வுக்கு என்ற மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் வைர வரிகளுக்கு வலுவூட்டும் விதமாக இந்த துறை சார்ந்த கட்டிடத்தை அமைத்துக் கொடுக்க இசைவளித்தமைக்கு
4 பேர் எதிர்பார்த்து இருக்கிறேன். அதனால ஒரு நாளும் பொறுங்க.
நெகிழியை ஒழிக்க வேண்டும், தமிழகத்தை நெகிழி இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு மஞ்சள் பை திட்டத்தை அறிமுகப்படுத்திய எங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்து, அந்த புதிதாக அமைக்கப்பட உள்ள மாசு கட்டுப்பாட்டு அலுவலகம் என்பது முழு தேவைகளையும் பூர்த்தி செய்யும் விதமாக, ஏனெனில் கடல் அது அருகில் உள்ள மாவட்டம் என்பதால் காலநிலை மாற்றங்களால் அதிக பாதிப்புகள் ஏற்படும் மாவட்டம் என்பதை உணர்ந்து அனைத்து தேவைகளும் அந்த அலுவலகத்தில் அமையும்படி செய்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த மண்ணில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலகம் அமைகின்ற பொழுது அந்த பகுதியில் இருக்கின்ற காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உடனுக்குடன் அறிந்து அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கும் அந்த மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலகத்தில் அனைத்து வசதிகளும் கூடிய நவீன தொழில்நுட்பத்தோடு அந்த அலுவலகம் அமையும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைய சூழலில் மாசு கட்டுப்பாடு என்பதற்கு மரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. மரத்தை நாம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும் என்ற எம் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் வைர வரிகளை போற்றும் விதமாக திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளில் மரங்களை பெருமளவில் வளர்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் திருவாரூர் மாவட்டத்தில் மண்ணில் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மத்திய பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய அளவில் இடம் உள்ளது. அந்த இடத்தில் பொதுநல ஆர்வலர்களாலும் அந்த பகுதியை சார்ந்த மக்களாலும் அங்குள்ள காட்டு கருவை மரங்கள் அகற்றப்பட்டு இப்பொழுது நல்ல நிலையில் உள்ள அந்த பகுதியில் பல்லாயிரக்கணக்கான மரங்களை நடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை இந்த பதிவு செய்து அந்த பகுதிகளில் மேலும் பள்ளி கல்லூரிகளில் மரங்களை வளர்ப்பதற்கு மரங்களை நடவு செய்து மேம்படுத்துவதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கொண்டு வந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் திருவாரூர் வந்து உயர்கல்வி படிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மத்திய பல்கலைக்கழகத்தை திருவாரூரில் அமைத்தார்கள். அந்த அடிப்படையில் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அந்த பல்கலைக்கழகத்தை நேரடியாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோடு ஆய்வு மேற்கொண்டு அந்த பகுதியில் இருக்கின்ற கருவேல மரங்களை அகற்றி கிட்டத்தட்ட 75 லட்சம் ரூபாய் மதிப்பில் CSR நிதியின் மூலமாக மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல நமது பள்ளி கல்லூரிகளில் மரங்கள் நடவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பசுமை பள்ளி என்கின்ற மகத்தான திட்டத்தை மாணவ பருவத்திலேயே சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்கின்ற வகையில் ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் அந்த பள்ளிக்கு தேவையான மின்சாரத்தை சோலார் மூலமாக பெறுவது, பள்ளி வளாகம் முழுவதும் மரங்களை நடவு செய்வது, அங்கே ஒரு மூலிகை தோட்டம், காய்கறி தோட்டம், அதே மாதிரி பிளாஸ்டிக் இல்லாத வளாகமாக மாற்றுவது, அது இல்லாமல் அதே மழைநீர் சேகரிப்பு, காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய விழிப்புணர்வு, இப்படி அத்தனை அமைப்புகளோடும் ஒரு முன்மாதிரி திட்டத்தை 2022-23 25 பள்ளிகளுக்கு 5 கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்களை நிறைவேற்றினோம். இந்த ஆண்டு 50 கோடி ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட 100 பள்ளிகளுக்கான அந்த திட்டத்தை நிறைவேற்ற இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பசுமை தமிழகம் திட்டம் என்கின்ற மகத்தான திட்டத்தை ஆண்டுக்கு 10 கோடி மரங்களை நடவு செய்கின்ற அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிற அந்த வகையில் வருகின்ற நிதியாண்டில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் மரங்கள் நடவு செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகன் 28. மாண்புமிகு உறுப்பினர் திரு ரா. காமராஜ்.